அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் YA VAKEEL BUSINESS CONSULTANT Kader Bava. அன்பான அன்பு நண்பர்களே, TRUST NGO செயல்படுத்துவதற்கான ஐடியா நம்பர் 16. இந்த பார்ட்டில் ஒவ்வொரு ட்ரஸ்ட்டும் தொடர்ந்து மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய நல்ல சிந்தனைகளுடைய மக்களுக்கு தேவையுடைய உதவியை செய்கிறதுக்கான முயற்சிகளையும் அவங்களுக்கான ஐடியாக்களையும் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன சின்ன பார்ட்டாக ஒரு சின்ன ஒரு விளக்கமாக நம்ம கொடுத்துட்டு வரோம். அதன் அடிப்படையில் ஒவ்வொரு ட்ரஸ்ட்டும் அந்தந்த குறிப்பிட்ட பகுதிகளில் எங்கெல்லாம் இந்த மாதிரி, அதாவது வயது முதிர்ந்தவர்கள் இருக்காங்களோ, ஆதரவற்றவர்களாக இருக்காங்களோ, அவங்களுக்காக இந்த விஷயங்களை நீங்கள் முயற்சி செய்யலாம். இது ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம். குறிப்பிட்ட மக்களுக்கு ரொம்ப உதவியாகவும் இருக்கலாம். குறிப்பாக இந்த வயதானவர்கள் கையில் வந்துட்டு பொதுவாகவே வந்துட்டு பண புழக்கம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாயிடும். அதாவது அவங்க கையில் வந்துட்டு ஒரு சின்ன சின்ன அமௌண்ட்டு கூட இல்லாத இருக்கக்கூடிய சூழல் அதிகமாக இருக்கும். அதனாலேயே அவங்களுடைய ஒரு நம்பிக்கை, ஒரு தைரியம் வந்துட்டு ஒரு குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அவங்களுக்கு சின்ன சின்ன தேவைகளை அவங்கள்ட்ட மற்றவங்கள்ட்ட கேட்க முடியாத சூழல் இருக்கும். எங்கேயாவது வெளியே போகிறது, அல்லது அக்கம் பக்கத்தில் ஏதாவது வாங்க வேண்டியது, அல்லது தங்களுடைய சொந்தங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கறது, பேரன் பேத்திக்கு ஏதாவது வாங்கி கொடுக்குறது, வீட்டில் உள்ள உங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்குறது, அப்படி எதையாவது கொடுக்கணும்னு நினைக்கிறப்போ அவங்கள்ட்ட வந்து பொதுவாக அவங்கள்ட்ட அந்த சில்லறை வந்து இருக்கிறதில்ல. சில்லறை மீன்ஸ் அவங்கள்ட்ட பணப்புழக்கம் இருக்கிறதில்ல. அதனால எதையுமே செய்ய முடியாத சூழலில் அவங்களோட மன வருத்தத்தோடு இருப்பாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, மனிதனுடைய ஒரு நம்பிக்கையை அதிகப்படுத்தக்கூடிய முக்கியமான பார்ட்டில் பணமும் இருக்குது. பணம் இருக்கிறப்போ ஒரு தைரியம் மக்களுக்கு வரும். பணம் இல்லாதப்போ ஒரு பலகீனம் இருக்கும். அது வந்து வயதானவங்கள்ட்ட ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. என்னதான் சொந்த பந்தங்கள் இருந்தாலும் அவங்க கையிலிருந்து எடுத்து செலவழிக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம் வந்து அவங்க மற்றவங்களுக்கு கேட்டு வாங்குறப்போ அது ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ இந்த பார்ட்டை, இந்த சிந்தனையை மையமாக வச்சு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, நீங்கள் ட்ரஸ்ட்டாக இருக்கிறவங்க, நீங்கள் ட்ரஸ்ட்டை செயல்படுத்துகிறவங்க யாரெல்லாம் உண்மையிலேயே ஆதரவற்ற நிலையில் அல்லது போதுமான அளவுக்கு வருமானம் ஈட்ட முடியாத நிலையில் இருக்காங்களோ அவங்கள கரெக்டாக கணிச்சு என்ன பண்ணணும், ஒரு மினிமம் ஒரு 1000 ரூபாய், 1000 ரூபாயை முழுமையாக ஒரு சில்லறையாக மாற்றி, அதாவது 50, 100 ரூபா, 200 ரூபாயாக மாற்றி அதை ஒரு சின்ன கையில் எடுத்து மாதத்துக்கு ஒரு தடவையோ 2 மாதத்துக்கு ஒரு தடவையோ உங்கள் சூழல், உங்களுடைய ட்ரஸ்ட்டுடைய உங்களுடைய இருப்புக்கு ஏற்ற மாதிரி அவங்க கையில் அந்த சில்லறையாக எடுத்துகிட்டு போய் நீங்கள் ஒரு 1000 ரூபா மினிமம் லெவலில் அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அது ரொம்ப பெரிய உதவியாக இருக்கும். அவங்க மனசில் ஒரு திடத்தை ஏற்படுத்தும், ஒரு பலத்தை ஏற்படுத்தும், அவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அவங்களுடைய சின்ன சின்ன தேவைகளை மற்றவங்கள்ட்ட கேட்காம அவங்களே செல்ஃபாக பண்ணிக்கக்கூடிய சூழல் உருவாகும். இதவே நீங்கள் தொடர்ச்சியை பண்ணுறதுனால பல பகுதிகளில் வந்துட்டு அந்த வயதானவங்க வந்துட்டு அவங்களுடைய சின்ன சின்ன ஆசைகளை வந்துட்டு பூர்த்தி செய்யக்கூடிய சூழல்கள் உருவாகும். இதை மனசில் வச்சு இதை ஒரு ஆலோசனையாக எடுத்துக்கிட்டு இதை நோக்கி உங்களுடைய ட்ரஸ்ட்டுகளை ஒரு பார்ட்டாக நீங்கள் செயல்படுத்துனீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கும் அந்த ட்ரஸ்ட்டுடைய வளர்ச்சியும் இருக்கும். வயதானவர்கள் மத்தியில் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு சந்தோஷத்தை நம்ம ஏற்படுத்த முடியும். ஆதரவற்ற உங்களுடைய சூழல்களுக்கு இந்த ஒரு சின்ன சின்ன அமௌண்ட் 500 ரூபா, 1000 ரூபாயே சில்லறையை எடுத்து அவங்க கையில் கேஷாக கொடுக்குறப்போ அது ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு கொடுக்கும். அந்த நம்பிக்கையை வந்துட்டு அதை ஃபீல் பண்ணால் தான் முடியும்.
இதை வந்துட்டு நம்ம போக போக நீங்கள் செய்ய செய்ய அந்த பார்ட் இன்னும் அதிகமாக உங்களுக்கு புரிய வரும்ன்றதை மனசில் வச்சுக்கிட்டு இது ஒரு ஐடியா தான். இந்த ஐடியாவை மையப்படுத்தி செயல்படுத்துனீங்கன்னா அதுவும் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்ன்றதுல இதே இல்லை, சந்தேகமே இல்லை. அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இதை ஒரு முயற்சியாக செய்யுமாறு அன்போடு ஒரு கோரிக்கையாக முன்வைக்கிறோம். இதே போல் அடுத்த ஒரு ஐடியாக்களில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் யா VAKEEL BUSINESS CONSULTANT Kader Bava. நன்றி, வணக்கம்.